ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஆர்பிலேருந்து ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்து அப்டேட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வரக்கூடிய சண்டே இருபத்தி ஒன்றாம் தேதி இடைநிலை ஆசிரியருக்கான தேர்வு இருக்குது. ஸோ இந்த தேர்வுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு vacancy கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இதை கூடுதலாக ஆயிரம் vacancy வந்து நாங்கள் வந்து அடிஷ்னலாக வந்து சேர்த்துறோம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயிரம் வேகன்சின்றது கண்டிப்பாக வந்து ஒரு ஹாப்பியான ஒரு செய்தியாக இருக்கும். ஒரு ஐம்பது பத்துன்றதை தாண்டி ஒரு பல்காக தௌசண்ட் vacancy வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்றது இந்த தேர்வுக்காக ப்ரிப்பேர் ஆகியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியான ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து ரொம்ப ஹாப்பி. நம்ம நம்ம ஆசிரியர்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் வந்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ஃபுல் மார்க் டெஸ்ட் கொடுத்துருக்குறோம். யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாக ஃபுல் மார்க் டெஸ்ட்லாம் கொடுத்துருந்தோம். ஷெட்யூல் பக்காவாக உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் நம்மளை நம்ம Winxclass Academy follow பண்ணி படிச்சுட்டு இருக்கீங்க. நான் ஏற்கனவே நம்ம டெஸ்ட் பேட்ச் குரூப்லையும் சரி யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா vacancy இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குப்பா, இன்க்ரீஸ் ஆகும். ஸோ vacancy கம்மியாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் இப்போதைக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து பார்த்து வந்து நீங்கள் இது பண்ண வேண்டாம். கண்டிப்பாக பின்னாடி வந்து ரிவைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் நல்லா படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆசிரியர் ஆவதற்கான வாய்ப்புகளுக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ண வேண்டாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் டெட்டு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஒரு போட்டித் தேர்வு வருது, யூஸ் பண்ணிக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. இந்த சான்ஸை விட்டுறாதீங்க நான் சொல்லிகிட்டே இருந்தேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து ஒரு தௌசண்ட் vacancy வந்து ரிவைஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வந்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறதுக்கு முன்னாடியே அந்த செய்தி வந்திருக்கிறதுனால ஒரு சந்தோஷமாக இந்த ஒரு த்ரீ டேஸ் வந்து நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணுறதுக்கும் உங்களை வந்து ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அந்த செய்தி. ஒரு தௌசண்ட் vacancy இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகே நமக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குன்னு ஒரு ஒரு ஹாப்பியாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குன்னு சொல்லி இந்த செய்தி உங்களுக்கு வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ அந்த தௌசண்ட் vacancy இன்க்ரீஸ் பண்ணிக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மூன்று முழு மாதிரி தேர்வு வித் ஆன்சருக்கு மேக்ஸ் டீட்டெயில் ஆன்சரோட நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். யூடியூப்லையுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து இலவச முழு மாதிரி தேர்வு கொடுத்துருந்தேன். ஸோ அந்த டெஸ்ட்டு எழுதாதவங்க எழுதி வந்து அதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.